யூடியூப்ல நிறைய டெக் சேனலை தேடி உங்களோட வீடியோ சரியா இருக்கா, உங்களோட தம்ப்லைன் கரெக்டா இருக்குதா, நீங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ கரெக்டான ஆடியன்ஸ்க்கு போய் சேருதா அப்படின்னு சொல்லி நிறைய டெக் சேனல்ல போய் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இனிமே அந்த கவலை தேவையில்லை. உங்களோட சேனலை நீங்களே அனலிட்டிக் பண்ற மாதிரியான ஒரு நியூ UPDATE வந்திருக்குங்க. அது எங்கன்னு பாக்குறீங்களா? உங்களோட YT ஸ்டுடியோல தான் இந்த UPDATE வந்திருக்குது. இந்த அப்டேட்டை செக் பண்ணி உங்களோட சேனல்ல என்னென்ன விஷயங்கள் யூடியூப் தரப்புல இருந்து டிப்ஸா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
YT ஸ்டூடியோவில் அனலிட்டிக் அப்படிங்கிற ஆப்ஷனில் ஓவர் வியூ கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வீக்லி ரீகேப்க்கு அடுத்தபடியாக இருக்க ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா top tips for your thumbnail. உங்களோட தம்ப்நெயில் எப்படி செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யூடியூப் உங்கள் சேனலுக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்குறாங்க. எப்படி மக்கள் உங்களோட வீடியோவை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க, இது வரைக்கும் நீங்கள் வச்ச தம்ப்நெயிலை வச்சு அவங்க உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறாங்க. இது எல்லாரோட மொபைல்லையும் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த 3 தம்ப்நெயில் கொடுத்துருக்காங்களா, இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. உங்கள் சேனல்லே ரொம்ப அதிகமான வியூஸ் கொடுத்துருக்க தம்ப்நெயில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி உங்களோட வீடியோவில் எந்த தம்ப்நெயில் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லி யூடியூப் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் பாருங்கள். அடுத்து டிப்ஸ் பாருங்க, make sure they are clear and easy to read அப்படின்னு கொடுத்துருக்கா. ஒரு தம்ப்நெயில் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு டிவைஸில் நம்ம ஓப்பன் பண்ணாலுமே அதோட ஹை ரிசொல்யூஷனில் நம்ம க்ரியேட் பண்ணணும். அதோட இமேஜ் டெக்ஸ்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இப்போ மொபைலில் பார்க்குறாங்க, அப்புறம் டேப்பில் பார்ப்பாங்க, டிவியில் பார்ப்பாங்களா, அந்த மாதிரி எந்த டிவைஸில் பார்த்தாலும் உங்கள் தம்ப்நெயில் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும். அதே டைமில் ரீட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கணும். செகண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, தம்ப்நெயில் வந்து ரொம்ப ஸ்பார்க்காகவும் க்யூரியாசிட்டியாகவும் க்ரியேட் பண்ணணும். அப்போ தான் மக்கள் அதை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. அடுத்து பாருங்கள், தம்ப்நெயில் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபைண்ட் your style, உங்களுக்கு கீப் it simple, ரொம்ப சிம்பிளாக இருக்கணும். அதே மாதிரி டார்கெட் ஆடியன்ஸை குறிக்கிற மாதிரியாக இருக்கணும். இதனால தான் ஒரே கண்டென்ட்டை போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். டார்கெட் ஆடியன்ஸை சூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கண்டென்ட்டே க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கணும். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், learn how to recommend content. உங்களோட கண்டென்ட் எப்படி ரெக்கமெண்டேஷன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட சேனலுக்கு யூடியூப் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், நான் இப்போ இந்த இடத்த ஸ்வைப் பண்ணி காட்டுறேன். இதிலே கொடுத்துருப்பாங்க நிறைய ரெக்கமெண்டேஷன் ஆகிறதுக்கான ரீசன் என்ன. ஃபஸ்ட்டு பாருங்கள், do your video stand out to people. இந்த இப்போ பர்டிகுலராக ஒரு 5 வீடியோ கொடுத்துருக்காங்கல்ல, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப க்யூரியாசிட்டியை க்ரியேட் பண்ணுற மாதிரியும் உடனே கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரியான வீடியோஸாக இருந்திருக்கு. மக்கள் அதனால் இது வந்து அதிக நேரம் திரும்ப திரும்ப வந்து பார்த்துருக்காங்க உங்கள் சேனலில். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் போக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவை 100 டைம் நாங்கள் வந்து 100 பேருக்கு நாங்கள் அனுப்பணும். அந்த 100 பேரில் எவ்ரிடே வந்து 8 பேர் வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க. இதே தான் பாப்புலர் வீடியோஸாக இருந்தாலுமே, பாப்புலர் சேனலுக்காக இருந்தாலுமே 100 பேரில் 8 பேர் அல்ல 10 பேர் வந்து கிளிக் பண்ணுவாங்க. உங்களோடது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு, உங்களோட தம்ப்லைன் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி யூடியூப் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது என்னோட சேனலுக்கான டிப்ஸ். உங்களோட சேனலில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து டு your video keep வாட்சிங். எப்படி வந்து பீப்புள் வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 8 நிமிஷம் நான் போட்டிருக்கக்கூடிய வீடியோவில் நார்மலாக வியூஸ் போனதில் 2.5 நிமிஷம் வந்து என்னோடய வீடியோ பார்த்துருக்காங்க. அது இது பாப்புலராக 8 நிமிஷம் வீடியோ பேருக்குள்ளே அந்த வியூஸ் இருக்கக்கூடிய வீடியோவில் மக்கள் வந்து 4 நிமிஷத்துக்கு மேலே பார்த்துருக்காங்க. அதாவது ஆவரேஜ் வியூ டூரேஷன் வந்து பாப்புலராக இருக்க வீடியோவுக்கு அதிகமாக இருக்குது. உங்களோட வீடியோவை நாங்கள் எப்படி ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவான லைக் அதுக்கப்புறம் ஷேரிங் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு சூப்பரான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு லைக்கை இந்த இடத்துல கிளிக் பண்ணிடுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான ஸ்மால் யூடியூபர்ஸ் அண்ட் நிறைய யூடியூபர்ஸ்க்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இதுதான் வந்து யூடியூப் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நம்ம பார்ப்போமா, இந்த கண்டென்ட் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, டாபிக் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அது காம்படிஷனாக இருக்கும். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய டாப்பிக்கில் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கலாம், இனிமேல் வரக்கூடியவங்க அப்லோட் பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி காம்படிஷனாக இருக்கிறதுல உங்களோட வீடியோ ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி சீசனாலிட்டின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் எந்த டாபிக் ட்ரெண்டிங்கில் இருக்குதோ அதை நம்ம எடுத்து பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது ஒரு பெஸ்ட் கண்டென்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ ரெக்கமெண்டேஷனுக்கான டிப்ஸு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், how to balance your upload schedule. நீங்கள் எந்த மாதிரி உங்களோட வீடியோவை அப்லோட் பண்ணணும் ஷெடியூலில் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து மொத்தம் 3 டைப் ஆஃப் கண்டென்ட் இருக்குது. ஒன்று ஹப்பு, ஒன்று ஹெல்ப் அண்ட் ஹீரோ. இந்த ஹப் ஹெல்ப் ஹீரோ பற்றி நான் ஆல்ரெடி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு ஐ கார்டில் கொடுக்குறேன், அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரியான வீடியோவாக தான் இருக்கும். பிகினராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஹப் அப்படின்னு சொல்லி இருக்க இடத்துல எனக்கு ஒரு 2-3 வீடியோ வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஹப் அப்படிங்கிறது வந்து இந்த டைமில் ட்ரெண்டிங்காக இருக்குது, மக்கள் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரியான கண்டென்ட் தான் ஹப் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த சீசனாலிட்டி நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த இப்போ இந்த டைமில் நிறைய பேருக்கு தேவைப்பட்டிருக்கு. அதாவது ப்ளே பட்டன் வாங்கணும் அப்படின்னு கனவோட இருக்கிறாங்க, இல்லை லைவில் பேடு கமெண்ட் வந்து அதை எப்படி ஸ்டாப் பண்ணணும்னு தெரிய சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, மக்கள் வந்து தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் அப்படின்னா ஹப். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப். ஹெல்ப் அப்படிங்கிறது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன். இந்த ஹெல்ப் கண்டென்ட்டில் நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படின்னா இதை எப்படி மக்கள் பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு சர்ச்சபிள் கண்டென்ட்டாக இது வந்து இருக்கும். யாராவது ஒரு விஷயத்தை சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குற மாதிரியான வீடியோஸ். ஸ்டார்டிங்கில் இதுக்கு வந்து ரொம்ப வியூஸ் வந்து அதிக அளவில் இருக்காது. ஆனால் போக போக இது வந்து ரொம்ப ஒரு ஒர்த்தான ஒரு வீடியோவாக மாறும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ. நான் இப்போ சொன்ன அந்த ஹப் அண்டு ஹெல்ப் ரெண்டையும் சேர்த்து வரக்கூடிய கண்டென்ட் தான் இந்த ஹீரோ. அதாவது இது எந்த டைம்னாலும் ஒர்க் அவுட் ஆகும். அதே டைமில் இது வந்து ரொம்பவே ஒரு மக்கள் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டாப்பிக்காகவும் இருக்கும். ஓகேவா? அது மாதிரியான ஒரு டாபிக் தான் ஹீரோ. இந்த மூணு பற்றியும் நான் ஆல்ரெடி சிம்பிளாக வீடியோஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். நான் ஐ கார்டில் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி உங்களோட தம்ப்லைன் எப்படி ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Hub content is already working well for you. அந்த ஹப்ங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸாக மக்களுக்கு இப்போ தேவைப்படக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யூடியூப் வந்து என்னோடய வீடியோக்கு என்னோடய சேனலுக்கு அனலிட்டிக் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த டைமில் உங்கள் சேனலுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் டிப்ஸ் யூடியூப் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ டிப்ஸு சேனலை பார்த்து உங்கள் சேனலில் உள்ள தவறுகள் அல்லது உங்கள் சேனலில் உள்ள நல்ல விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் யூடியூப்பில் ஒய்டி ஸ்டூடியோவிலே இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. உங்கள் சேனலை பற்றி பர்டிகுலராக உங்களோட வீடியோஸை எல்லாத்தையுமே அவங்க வந்து ஒவ்வொரு விஷயமா தம்ப்லைனாக இருக்கட்டும், கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதோட ஷெட்யூல் டைமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களோட இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களோட ஒய்டி ஸ்டுடியோவை கிளிக் பண்ணி நீங்களும் உங்களோட சேனலில் உள்ள அனலிட்டிக்கை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் உங்களோட கண்டென்ட் ஷெட்யூல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ க்ரியேட் பண்ணாலும் அது வந்து உங்கள் ஆடியன்ஸுக்கு உகந்த டயத்தில் ஏற்ற டயத்தில் வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களோட ஆடியன்ஸோட டைம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நீங்க பார்த்த இந்த தம்ப்நெயில், இந்த கண்டென்ட் எல்லாமே நீங்க செக் பண்ணி பார்த்திருப்பீங்க. இந்த தம்ப்நெயில் ஆர் கண்டென்ட் இது ரெண்டுமே உங்களுக்கு எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தெரியலையா? தம்ப்நெயில் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மேல உள்ள வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. தம்ப்நெயில் எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 3 or 4 videos வந்து கொடுத்துருக்குறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட், இந்த கண்டென்ட்ல 3 டைப் சொல்லியிருந்தேன்ல, இந்த 3 டைப்புமே எப்படி அப்படின்னு சொல்லி ஈஸியா பிகினரா இருக்கக்கூடிய யூடியூபருக்கும் யூஸ் ஆக மாதிரி இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த 2 வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பர்டிகுலரா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்மால் யூடியூபர்ஸ்க்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.